ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புதிய மாதத்திலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகின்றேன். இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வாக்குத்தத்தம் என்னவென்றால், சங்கீதம் 65ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம். இந்த மாதத்துல நீங்கள் நினைக்கலாம், என்னுடைய தொழிலில் எந்த நன்மையுமே இல்லையே, என்னுடைய குடும்பத்துல எந்த நன்மையும் வரலையே, இன்னும் என்னுடைய எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் எனக்கு எந்த நன்மையும் கொடுக்கவில்லையே என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். அன்பான தேவ ஜனமே, ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களை பார்த்து சொல்கின்றார், கலங்காதே, திகையாதே, நான் உனக்கு இந்த மாதத்துல நன்மையான காரியங்களை செய்வேன் என்று சொல்கின்றார். நீங்கள் கலங்கவும் வேண்டாம், திகைக்கவும் வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். ஆண்டவர் நன்மையான காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வாராக. சங்கீதம் 119:48 வசனத்துல சங்கீதக்காரன் சொல்கிறான், தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி. தேவன் நமக்கு நல்லவராக நன்மை செய்கிறவராக நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்றார். ஆகவே நாம் எப்பொழுதும் ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அவர் நன்மை செய்கிறவராக நம்முடைய குடும்பத்துல இருக்கின்றார். யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நாம் பார்க்கின்றோம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று சொல்லி. ஆகவே பரத்திலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான ஈவுகளை இந்த மாதத்துல உங்களுக்கு கொடுக்க போகின்றார். நீங்கள் கலங்க வேண்டாம். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். எந்தெந்த காரியத்துல உங்களுக்கு நன்மை வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களோ அந்த நன்மையை ஆண்டவர் இந்த மாதத்துல கட்டாயம் உங்களுக்கு செய்து உங்களை கனப்படுத்த போகின்றார். சங்கீதம் 65:11 நாம் பார்க்கிறோம், வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிறீர் என்று சொன்ன ஆண்டவர் இந்த மாதத்துல கூட ஆண்டவர் உங்களை நன்மையினால முடிசூட்ட வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். நீங்கள் நம்பி அவரையே நம்பி நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு நம்முடைய குடும்பங்களிலே நன்மையை செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கின்றார். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் சொல்கிறது போல, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் உங்களை கண்மணி போல பாதுகாத்து நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் உங்களை முடிசூட்டுவார். நீங்கள் ஆண்டவரையே நோக்கி பார்க்க வேண்டும். அவரை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஜீவிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கின்றார். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். இந்த மாதத்துல நன்மையினால் உங்களுடைய வாயை திருப்தியாக்க போகின்றார். எந்த குறைவும் உங்களுடைய குடும்பத்துல இருக்க போவதே இல்லை. ஆண்டவர் உங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் வந்து ஆசீர்வதித்து நன்மையினால இரக்கங்களினால முடிசூட்டுவாராக. ஆமேன். நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான புதிய மாதத்திற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, நன்மையான ஈவுகளை அப்பா இந்த மாதத்துல நீர் கொடுக்க போகிற தயவுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதை பார்க்கிறதான கேட்கிறதான அன்பான தேவ ஜனங்களை நீ கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்களுடைய குடும்பங்களில தேவ ஆசீர்வாதம் உண்டாகட்டும், நன்மைகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. பரத்திலிருந்து நீங்கள் ஆண்டவரே, பரத்திலிருந்து அப்பா ஒவ்வொருவருக்கும் நீ நன்மைகளை கட்டளையிட போவதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும், தனித்தனியாக பேர் பேராக குடும்பம் குடும்பமாய் அப்பா நீர் அவர்களை நன்மையினால திருப்தியாக்க வேணுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தரை மட்டும் தாழ்த்துகிறோம், உம்முடைய நாமம் மகிமை அடையட்டும் கர்த்தாவே. எந்தெந்த காரியங்களிலே நன்மை வேண்டும் என்று சொல்லி அவர்கள் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தாவே அருமையான பிள்ளைகளுக்கு நீ தந்து ஆசீர்வதித்து வழி நடத்தும், நன்மையினால திருப்தியாக்கும். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.